நம்ம தளபதி தான்.
உங்களுக்கு இன்னும் ஓட்டு வயசே வரலையே.
அது அப்படிதான், நம்மளோட இதுல தளபதி தான். அவன் கிடக்குறான், அவன் பைத்தியக்காரன்.
நீங்க என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
நாங்களா? நம்ம 10th.
10th தான் படிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அரசியல் கருத்து எப்படி பதிவு பண்ண நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு எல்லாமே தெரியும்.
ஸ்கூலுக்கு ஏன் போல நீங்க?
ஸ்கூலா? தளபதி பார்க்க வந்துட்டேன்.
தளபதி பார்க்க.
ஒரு ஆள் பார்த்து ஒரு ஆள் எடுத்துட்டு வந்திருப்பாங்கல்ல, அப்ப யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
இவ்வளவு பிளான் பண்ணி தானே பண்ணாங்க.
இப்ப மட்டும் ஏன் இப்படி பண்றாங்க?
ஏன் பண்ணல? வந்தவங்க எல்லாம் ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறாங்க?
இவ்வளவு பேர் நிக்க வச்சிருக்காங்க. எதுக்கு நீங்க? எல்லா ஒரு இதுல வராங்க. ஏன் ஒரு ஆளை விட மாட்டேங்கிறாங்க?
எல்லாருக்குமே ஒரே கார்டுக்கு ரெண்டு பேர் சொன்னதால
ரெண்டு பேர் சொன்னதால தான் எல்லாமே வந்திருக்காங்க. ஒரு ஆளுக்கு ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க.
இல்ல, ஆனா டிவில எல்லாம் சொல்லும்போது
எப்படி இருக்கு? மிக வெறித்தனமாக இருக்கு.
ஆட்சி மக்கள் ஆட்சி ஒளியும், டிவிகே டிஎம்கே எல்லாம் ஒளியும், எங்களுடைய ஆட்சி.
தயவு செஞ்சு ஒரே ஒரு விஷயம், இப்போ வந்து கத்திட்டு போனார்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்கனாலதான் நம்மளோட இது வந்து சில இதை ட்ரோல் பண்ணி தான் வந்து இது பண்றாங்க, எங்களோட மதிப்பே வந்து குறைக்கிறாங்க. தயவு செஞ்சு இதை வந்து பண்ணாதீங்க. எல்லா பசங்களுக்கும் சொல்றேன், அது ஒரு பாசத்துல பண்றீங்க, ஆனா பண்ணாதீங்க. அது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டா நமக்கு போயிடுது. தயவு செஞ்சு திருப்பி திருப்பி
பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான். அவன் சாவ போறான், கூட சேர்த்தா செத்துருவான், அவ்வளவுதான். ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க? காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி பிடிச்சி அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க. அவன் நேரம் நாள் இவ்வளோ பேர் இங்கே நிற்கிறோம்ல, இங்கே வந்து பேச சொல்லுங்க. அடிச்சு ஓட விட்டுருவான் அவனா. இவ்வளோ தளபதி பிள்ளைங்க நிற்கிறோம், இங்கே வந்து பேச சொல்லு. அவனை சூற விட்டுருவான், அவ்வளோதான். இவ்வளோ தளபதி பிள்ளைங்க இங்கே நிற்கிறோம், இங்கே வந்து பேச சொல்லுங்க. சீமான்.